காரை கொடுக்க வேண்டாம்னு சொல்லி.
ம்.
சாமி அதெல்லாம் அந்த முதல்ல எல்லாம் சொல்லி வச்சுட்டாரு, நீ சொல்கிறதெல்லாம் எடுபடாது, முதல்ல நான் போய் சாமிகிட்ட சொல்கிறேன், செல்லு உங்ககிட்ட இருக்கா அப்படின்னா, இல்லை செல்லெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, என் வீட்டுக்கார்ட்ட இருக்குன்ன உடனே சரி அப்படின்ட்டு அவன் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னான், கூப்பிட்றா நம்பருக்கு அப்படின்னு. அவள் வீட்டுக்கார அம்மாவை எடுத்துச்சு. என்னம்மா பிரச்சனைனா அந்த அம்மா என்கிட்ட பேசலை, பயந்துக்கிட்டு. அவன் வேணா பேசினான். காரு உன் பேரில் தான் இருக்குது, சாமி எடுக்கிற அன்னைக்கு உன் பேரில் தான் எடுக்க சொல்லிட்டாரு, உன் வீட்டுக்காரர் சொன்னது சாமி கேட்கல, இப்போ சாமி வேலை முடிஞ்சு போச்சு, வண்டியை ஓரம் கட்டி ஒரு மாதம் ஆச்சு, உங்கள் ஒப்பனும் நீங்களாம் வந்து வண்டியை எடுத்துகிட்டு போயிருங்க, ஆனால் ரமேஷை கூட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். மறுநாள் ஒரு 10 பேர் வந்தாங்க சாமி. இவன் இங்கேயும் வந்து சண்டை போடுறான், எல்லாம் இங்கே கொடுக்க வேண்டாம் செய்ய வேண்டாம் ஆச்சா ஓச்சான்னு கத்துறான். அவனுடைய சில டாக்குமெண்ட் எல்லாம் என்கிட்ட கொடுத்து வச்சிருந்தான்.
ஆ ஆ
நான் அதெல்லாம் ஒரு பெட்டியை சூட்கேஸில் போட்டு வச்சிருந்தேன்.
சரிங்க.
அதை அடைச்சி இப்படி வெளியில் தூக்கி வீசிட்டேன்.
பஸ் ஸ்டாண்ட் கிடையாது. கவர்மெண்ட்
வீசிட்டு, இந்தா உன் டாக்குமெண்ட் எல்லாம் அதில் இருக்குது, சரியாக இருக்கா என்னன்னு பார்த்துக்கோ, இந்தா வண்டி சாவி எடுத்துகிட்டு போயிரு, இன்னும் ஒரு நிமிஷம் அது நின்றுச்சுன்னா நான் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுவேன்,
அன்னை தெரசா ஸ்கூல். ஆமாம் ஆமாம். சரி சரி. சரி, நான் கேட்டுக்கிறேன்.
இங்கே நிற்கக்கூடாது அந்த வண்டி அப்படின்னா. அவன் என்ன சாமி நான் என்ன பாவம் பண்ணேன், அவ்வளோதான்டா அந்த வண்டிக்கு டைம் இங்கே, நான் தான் அன்னைக்கே சொன்னல வேண்டான்னு, நீ கேட்டியா அப்படின்னா.
சரி சரி சரி.
இல்லை சாமி நான் நீ சம்பாரிச்சாலும் உன் வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்கிறணும்ல, தேவையில்லை தூக்கிட்டு போ அப்படின்ட்டேன். வேற அவன் அழுதுகிட்டே போனவன் தான். வேற அவங்க எல்லாரும் சேர்ந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. போயிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவனை தாயா தங்கன்னு தங்குனாங்களாமா. அவன் உடனே லீவ் இருந்து கூட கிளம்பி போயிட்டான். கிளம்பி போயிட்டு 3 வருஷம் ஊருக்கே வரல. 3 வருஷம் வரவும் இல்லை, அக்கௌண்ட்ல பணமும் ஏற்றலை, அங்கேயே லாக் பண்ணிட்டான்.
ம்.
எங்கள் வீட்டில் கிடந்து கதறி கத்தி பிறகு அந்த பொண்ணு ஓடியாந்துச்சு, சாமி அங்கே கடன் இருக்கு இங்கே கடன் இருக்கு, ஒரு வாட்டுக்கு இப்படி பண்ணிட்டாரு செஞ்சிட்டாரு, எப்படியும் உங்களோட பேசிக்கிட்டு இருப்பாரு, குடும்பத்தை காப்பாற்றணும் சாமி என்னன்னா. நான் ஏம்மா உங்கள் மாமனுக்கும் உங்கள் அப்பனுக்கும் தெரியாது, உனக்கு தெரியுமில்ல, இங்கே நீ வந்து போனவ தானே. இத்தனைக்கு அந்த பொண்ணுக்கு 2 காதும் கேட்காது சாமி.
ம்.
நம்ம அந்த காதை ஓப்பன் பண்ணி விட்டு காது கேட்க வச்சோம்.
ம்.
அதை கேட்க வச்சதுனால தான் அவன் எங்கேயுமே முடியாதது இங்கே நடத்திட்டீங்களே.
அவங்க ஒய்ஃப் தான் சொன்னதா, இது மாதிரி கார் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு?
ஆமா, அப்புறம் அவளை ரெண்டு திட்டினேன், அழுதுகிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தா.
ம்.
எங்கள் அப்பா எல்லாரும் என்னைய ஒரு மாதிரி பேசிட்டாங்க, வேற மாதிரி பேசிட்டாங்க, அதனால நான் உனக்கு சொல்ல வேண்டியது வந்துருச்சு, நான் என்ன செய்யட்டுன்னு சொன்னேன். சரி போ. அவ பேசிக்கிட்டே இருக்கேன், அங்கேருந்து என்னை கூப்பிட்டான்
ம்.
நைட்டில் இந்நேரம் போலதான். பிறகு பேசிக்கிட்டு, எப்பா என்ன பண்ணி வச்சிருக்கிற, என்ன பழைய வெடி பிரச்சனை எனக்கு தான் உருவாக்கி வச்சிருக்க, நான் ஏதோ உனக்கு பண்ணி வச்சுட்டேன், அதனால தான் நீ பணம் அனுப்ப மாட்டேங்கன்னு சொல்லி உன் சொந்தக்காரங்களாம் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்களா, நீ என்ன இப்படி பண்ணுறன்னா, அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு சாமி, இங்கேருந்து நான் ஒரு ரூபா கூட அனுப்ப மாட்டேன் அப்படின்னா. நீ உண்மையிலேயே என் மேலே பற்று வச்சிருக்கிறன்னா நான் சொன்னதை செய், பற்று இல்லை அப்படின்னா நீ உன் இஷ்டத்துக்கு செய்யணும். சாமி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நாங்கள் மரியாதையாக குடும்பத்துக்கு காசு அனுப்பு அப்படின்னு சத்தம் போட்டதுக்கப்புறம் அப்புறம் அப்படியே கேட்டான், அவங்க வந்திருக்காளாப்பா அப்படின்னு கேட்டான். முன்னாடி தான் உட்காந்துருக்குது அப்படின்னு. சரி போனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தப்புறம் அவன் என்னமோ அவன் கண்டபடி திட்டினான்னு வச்சுக்கோங்களேன். திட்டிட்டு சரி போ நான் போட்டு விட்றேன், இனிமே நீயோ வீட்டுக்காரங்களோ யாரும் சாமிக்கிட்ட போய் நிற்கக்கூடாது, அப்படி போய் ஏதாவது நின்னீங்கன்னு தெரிஞ்சால் நான் ஒரு காசு கூட அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் அந்த பொண்ணு மறுநாள் காலையில் தான் நான் அனுப்பிச்சி விட்டேன், நைட்டில் அனுப்ப முடியாது இல்லையா, காலையில் அனுப்பிச்சி விட்டேன். அப்புறம் மறுநாளே பணம் ரிலீஸ் பண்ணிட்டான் போல இருக்கு. அப்புறம் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லிச்சு, சாமி பணம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. சரி பார்த்துக்கோங்க, பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கோங்க. நல்ல பையன்தான் சாமி, ரொம்ப ஒழுக்கமான பையனாக இருந்தான். இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, 3 வருஷம் ஊருக்கு வரல, 4வது வருஷம் லீவில் ஊருக்கு வந்திருக்கான், ஊருக்கு போகலை. அவன் கூட வேலை பார்க்குறான் பாருங்க, கூடயே வேலை பார்க்குற பையன், அந்த பையன் ஊருக்கு போயிட்டான். எங்க திருப்பத்தூர் பக்கத்துல, சரியா? அங்க போய் அவன் எதோ கொடுத்து விட்டுருக்கான், செஞ்சிருக்கான், அதெல்லாம் வாங்கி கொண்டு போய் அங்க கொடுத்தவன் அந்த வீட்டுக்கு அம்மாவோட லிங்க் ஆயிட்டான். 3 மாசம் லீவு அங்க கழிச்சிட்டு போயிட்டான். இன்னைக்கு வரைக்கும் இவன் 3 மாசம் லீவுக்கு வந்து அவன் அங்க தங்க வேண்டியது, இவன் போனதுக்கு அப்புறம் அவன் லீவுல வர வேண்டியது, அந்த குடும்பம் இப்ப இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. என்னத்த சொல்ல. இப்ப இடையில ஒருக்கா இந்த பொண்ணு போன் போட்டுச்சு, சாமி ஊருக்கே வரமாட்டேக்காரு, வந்தாலும் காலையில வந்து சாயந்தரம் ஓடி போயிடாரு, எங்கதான் தங்குறாருன்னு எங்களுக்கு தெரியலைன்னா. அது நீயாச்சு, உன் புருஷனாச்சு, உன் குடும்பமாச்சு, இனிமே உன் கதையை எதுவுமே என்கிட்ட சொல்லாத. நம்ம இப்படி இருக்கானா சொல்ல முடியும்?
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். அந்த ஒரு மனப்பாதிப்பு எந்த அளவுல கொண்டு போய் நிறுத்துதுன்னு பாருங்க.
ம்.
இத்தனைக்கும் அவன் 3 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா குடும்பத்துக்கு அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அப்படி இருந்து அவங்களுக்கு ஆசை போகல. ஆனா நமக்கு கார் வாங்கும் போதே தெரியும் இது இப்படித்தான் வரும்னு சொல்லி. அதனாலதான் அந்த வண்டியே அந்த பொண்ணு பேர்ல எடுக்க சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படியே பண்ணுனது. நம்ம கொஞ்ச நாள் ஓட்டிட்டு அடுத்து போகும். நிறைய பக்தர்கள் சொன்னாங்க, சாமி அவங்க என்ன பண்ணி கிழிச்சிருவாங்க நம்ம பார்த்துக்குவோம், அது எதுக்கே நமக்கு அவன் சொத்து, நம்ம என்ன செய்ய போறோம், அந்த கலையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு.
அனுப்பிச்சி வச்சுட்டு அது இன்றைக்கும் அந்த குடும்பம் பாருங்க இப்படி தான் இருக்குது. என்ன சொல்கிறது, சரி அது அவங்க தனிப்பட்ட ஒரு இது, நாம் போய் அவங்கள இதுக்கு மேலே பேசுறது நல்லதுன்ட்டு இப்போ அந்த பையன்கிட்ட நான் ஃபோன் கட் பண்ணி நம்பரே பிளாக் பண்ணிட்டேன். அப்பப்போ பேசுவான், இந்த மாதிரி தெரிஞ்ச உடனே லாக் பண்ணிட்டேன் நான். இனிமேல் இது சரிப்பட்டு வராது நமக்கு. சரி, அது அவங்க குடும்பம் ஒத்து போகுது, அவங்க போகிறாங்க, போயிட்டு போகிறாங்க.